எல்லோருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் அங்கே எல்லாருக்கும் வணக்கம் ரம்மா நன்றி சார் கே சோனி சாருக்கும் மார்க்சன் சிவா டீம் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சிவா சார் ஒவ்வொரு தடவையும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இருப்பாரு ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சரி சார் உங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு இன்டர்வியூ பார்த்துக்கலாம் உங்களை உங்கள் படம் மூலம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது உங்களை எப்போ பிடிச்சதுன்னா உங்கள் இன்ட்ருவியூ ஒன்று பார்த்தேன் பார்த்துட்டு உங்கள் வீட்டுக்கு நான் வந்தேன் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரில உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களை இது பண்ணேன் உங்கள் இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு படம் எடுத்துகிட்டு சௌரி சார் கூப்பிட்டு ஒரு செக் கொடுத்தாரு ரெண்டாவது படம் எனக்கு பண்ணுங்க அப்படின்னு புலன் விசாரணைக்கு அப்புறம் பாத்ரூமில் போய் எவ்வளோ எடுப்பாங்கன்னு பார்த்தப்ப அஞ்சாயிரம் இருக்குன்னு நினச்சி பார்த்தீங்க அஞ்சு லட்சம் அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க அதை வச்சுட்டு நான் வீட்டுக்கு போனான்னு போகும்போது ரவுத்தர் சார் ஃபோன் பண்ணி விஜயகாந்த் சார் ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி விஜயகாந்த் சார் படம் அடுத்து நூறா நூறாவது படம் அவருடைய படம் அதை நீங்கள் தான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே மறுநிமிஷமே அவர் போய் அந்த செக்கை நான் ஃபர்ஸ்ட்டு கொடுத்த ப்ரொடியூசருக்குலாம் நான் அடுத்த படம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த அஞ்சு லட்சத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்ததை பார்க்கும்போது இப்படி ஒரு மனிதர் இந்த காலத்துலையா அப்போ அப்போ இருந்திருக்காங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க வந்து சார் எனக்கு ஆச்சரியமாக இருக்கு அப்பெல்லாம் பண்ணுவாங்களா சார் அப்படின்னு நான் ஆச்சரியத்தோட கேட்டேன் ஜெயிச்சிட்டு அதே கம்பெனிக்கு பண்ணுவாங்களா சார் இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் அப்படின்னு சொன்னேன் ஸோ அதில் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு ஸோ அவர் இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி எங்களை வாழ்த்துனதுக்கு ரொம்ப நன்றி சார் ஆர்ட் டைரக்டர் அவங்க இருந்து வர்றாங்க ஆர்ட் டைரக்டர் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாரு நான் மூணு படம் ரெண்டு படம் நாங்கள் பண்ணிட்டோம் அப்படியே லைவாக அந்த செட்டு எப்படி பார்த்திங்களோ அது போட்டிருக்காரு ரொம்ப அமைதியாக இருப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு ஆர்ட் டைரக்டர் அதுக்கப்புறம் உதய் கேமராமேன் டைரெக்டருக்கு ஏற்ற கேமராமேன் தான் அவரை பேசி நான் இப்போ தான் பார்க்குறேன் இங்கே தான் அவரை பேசியே நாங்கள் பார்க்குறோம் ஸ்பாட்டில் என்ன அது இருந்தாலும் பூமியாக இருந்தாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அவர் பாட்டுக்கிட்டு அவர் வேலையை அதை பார்த்துக்கிட்டு தான் இருப்பார் ஸோ அவரோ சிறப்பாக பண்ணியிருக்காரு அவருடைய படங்கள் முந்தைய படங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது அப்புறம் என்னுடைய கவிஞர் ரொம்ப நன்றி ஈசனில் நாங்கள் முதல் பாட்டு அவர் கொடுத்தது அது இப்போ வரைக்கும் அந்த இது அவருடைய உங்களுடைய இப்போ கவிதையை சொன்னீங்களே சார் அப்படின்னு நீங்கன்னு எனக்கு தெரியாது சார் ஆனால் நாங்கள் அதை கேட்டு ரசித்தவன் சொல்ல மாட்டோம் ரொம்ப உணர்ச்சி பூர்வமான அந்த கவிதை இப்போ நீங்கள் சொன்னோன்னே நல்லா ரொம்ப உணர்வுபூர்வமாக அதை எடுத்துக்கிட்டோம் சார் மியூசிக் நீங்கள் வாங்கி பார்த்துட்டு அவர் தான் முதல்ல படம் பார்த்தார் நல்லா இருக்குன்னு சொன்னது அவர் தான் ஸோ அவருக்கு நன்றி ஜிப்ரான் அவரோட நான் நாலாவது நாலு படம் என் படம் நிறைய இருக்குது இதெல்லாம் முடிச்சுக்கொடுங்க எப்போ கொடுக்க போகிறீங்க இப்போ நான் பார்க்குறாங்க இப்போதான் பார்க்குறேன் இன்னொரு படகாக இருக்குது அதெல்லாம் வேகமாக முடித்துக்கிடுங்க ஸோ அவர் சிறப்பாக பண்ணியிருக்காரு இப்போ நந்தன்லையும் அதை அந்த அந்த படத்தை என்ஹான்ஸ் பண்ணி கொண்டு போனது மாதிரி தான் ஃப்ரீடமும் நாங்கள் எடுத்தாவிட அதை ரொம்ப அழகாக இது பண்ணி கொண்டு போயிருக்காரு அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் விஜோ இந்த படத்துக்கு நீ வந்த பிறகு அது வேறு மாதிரி மாறிச்சு அது யார் ஹீரோயின் ஹீரோயின் ஃபர்ஸ்ட்டுலாம் நாங்கள் போயிட்டோம் ஹீரோயின் எங்களுக்கு ஆகலை அதுக்கப்புறம் தான் விஜோன்னு சொல்லும்போது அது யதார்த்தமாக அப்படி அந்த என்ன அந்த ஃபேமிலியாக அந்த இது இருக்கும்போது அவங்க நடிப்பு அவ்வளோ இதாக இருக்கும் படத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அவங்க சேரணும் அப்படின்றது எல்லா ஆடியன்ஸுக்கும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடணும் அப்படின்றது வரணும் அதுக்கு முக்கியம் ஒரு ஒரு சார் சொன்ன மாதிரி ஒரு பிடிச்ச முகம் எல்லாருமே பாவப்பட்ட ஒரு முகமாக இருக்கணும் அது கரெக்டாக ரிஜோப் செட் ஆச்சு அது சேர்ந்துடணுன்றது உங்களுக்கு தெரியும் சேர்ந்தாங்களா சேரலேண்டதெல்லாம் சேர்க்கிறதை சொல்லக்கூடாது அது இங்கே பாருங்க அது சொன்னாலும் அவர் இது பண்ணுவார் ஸோ அப்புறம் மணியுடன் மணி படத்தில் எனக்கு வந்து சாப்பிட்றதெல்லாம் ஊட்டிடுவான் ரொம்ப கரும்பக நன்றி அவனோட இதை பார்த்து தான் நான் ரொம்ப அந்த அந்த கான்ஃபிடென்ட்டோடு அவரோட இன்ட்ரிவியூ சொல்லோம் பேசுனது ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ அதை அவர்கிட்ட நான் பிறந்திருந்தேன் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணது ரொம்ப சந்தோஷம் மணி அப்புறம் ஆண்டனி சொன்னார் கஷ்டத்தை வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டாரு கஷ்டப்பட்டதெல்லாம் கோபத்தில் சொல்லாமல் சிரிச்சுட்டு அதை ஃபுல்லாக சொல்லிட்டாப்புல நாங்கள் வேறு பக்கத்தில் நடந்து போனோம்னு சொன்னேன் அந்த ஒரு சீனுக்கு தான் அப்படி நடந்து போனோம் நீ வராத சீன்லாம் நானும் ஐயாவும் போட்டு தண்ணி வர்றதா நீ பார்க்குறேன் அதுக்கு முன்னாடி இன்னும் நிறையா கஷ்டப்பட்டிருக்கோம் மூ ராமசாமியால் நாங்களும் அவ்வளோ இது பண்ணுவோம் கஷ்டப்படுறோம் நீங்கள் எப்படி நீங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு பேசுவீங்களே நானும் ராமசாமி மு ராமசாமி அவர் வந்து ஒரு ஈழத்து நேசிக்கக்கூடிய ஒருத்தர் அவர் உள்ள முனைவர் மூ ராமசாமி அவர் சொல்லுவார் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறோமே அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க அவங்க தப்பிக்கும்போது இன்னும் என்னென்னதான் அனுபவிச்சுருப்பாங்க அவங்களும் இன்னும் கொஞ்சம் போகணும்னு எனக்கு அப்படிதான் நாங்கள் பேசுவோம் இதே இடத்துல சார் நம்ம இப்போ முச்சுக்குங்கள இப்போ எப்படி சார் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அது இன்னும் எங்களுக்கு நல்லா பண்ணணும் அப்படின்னு தோணும் அந்த வழியெல்லாம் வளர்ந்துடும் அவர் சொல்லும்போது அவங்கப்பட்டதோடு இதெல்லாம் ஒரு வழியாக ஏன்னா ஒரு ரியல் இன்சிடென்ட் அவங்க எப்படி தப்பிச்சிருப்பாங்க எப்படி போயிருப்பாங்கன்னு அவங்களுக்கு அதை விட இது வழியாக எங்களுக்கு தெரியலை அதுதான் இந்த படம் வந்து எப்படி அவங்களே போராடினாங்க அப்போ நம்ம அதை விட கொஞ்சம் போடணும் இல்லை வச்சுட்டாங்கல்ல அது கூட இல்லாட்டி நான் என்ன எல்லோரோடையும் தான் போராடணும் ஸோ ரொம்ப சிறப்பாக ரெண்டாவது படம் நான் ஏற்கனவே பங்குன்னு எனக்கு அந்த பிரம்மனில் நடிச்சிருந்தாப்பில் ஹீரோவும் நடிச்சுட்டு இருக்காப்புல ஸோ சூப்பரான ஒரு விஷயமா இருந்தது அப்புறம் ப்ரொடியூசர் பாண்டி மேனேஜராக எனக்கு ரொம்ப இதாக தெரியும் மொதல் சிவா சார் தான் பாண்டி வச்சு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணணும் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவட்ட முதல் நான் சொன்னது வேணாம் பாண்டி நீ ப்ரொடக்ஷன் மேனேஜராகவே எது நீ வாங்கி பழகியாச்சு நீ மே ப்ரொடியூசர்னா கொடுக்கணும் அதைக்கேன் வச்சுக்கோ கொடுக்கணும் அதை தான் வச்சுக்கோ அப்படின்னு நான் சொன்னேன் இல்லை சார் நான் பண்ணுவேன் சார் கான்ஃபிடென்ட் இருக்கு அப்படின்னா இல்லை பாண்டி இன்னொரு தடவை நல்லா யோசிச்சுக்கோ பாண்டி அது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்புறம் கதை மாறிச்சு இந்த இந்த கதை சார் இந்த கதையும் பண்ணணுமா இது ரொம்ப அப்படின்னு இல்லை சார் நான் பண்ணுவேன் சார் அப்படின்னு சிவா சார் சொன்னார் பாண்டி ஏதாவது சொன்னால் அழுதுருவார் நல்லதான் மரட்ட சொன்னேன் சார் காசு கேட்டாலும் அழுதுடுவார் சார் ஏதாவது சொன்னால் அழுதுறாரு சார் சார் காசு ஆர்டிஸ்ட்டும் டெக்னீஷியனும் கேட்டாலும் அழுதுறாருல சார் எப்படி சார் இது பண்ண முடியும் அப்படின்னா அப்படின்லாம் நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் பட் என்னென்னா ஒரு கட்டத்தில் சரி அவர் பண்ணுவோம் நம்ம அவரோட கான்ஃபிடென்ட் தான் அவரை நான் பண்ணுவேன் சார் என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கை தான் நாங்கள் வச்ச நம்பிக்கை தான் இவ்வளோ தூரம் ரிலீஸ் வரைக்கும் அவர் கொண்டு வந்திருக்கார் இன்னும் அடுத்த படங்கள் அவர் சிறப்பாக பண்ணணும் இன்னும் நிறையா படங்கள் பண்ணணும் எல்லாமே இருக்குதான் ஒரு படம் அப்படின்னும் போது எல்லாருக்கும் ஒரு மனசா அவருக்குதான் செய்யணும் எல்லாருக்கும் அது தான் செய்யணும் ஒரு படமாக இருந்தால் ஒரு இயக்குனர் கூட ஒரு ப்ரொடியூசருக்குள்ளே ஆர்டிஸ்ட்டுக்குள்ளே டெக்னீஷியன்ஸுக்குள்ளே எல்லாமே ஒரு மனஸ்தாபங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும் ஆனால் அது முடிஞ்சு அந்த நிறைவாக பார்க்கும்போது அதெல்லாம் பறந்து போயிடும் அந்த வெற்றியை அதை மாற்றிடும் எப்போதுமே அது இருக்கும் எந்த படமாக இருந்தாலும் அது இருக்க தான் இருக்கும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அதெல்லாம் கடந்து இந்த படம் வெற்றி வந்து அதை மறக்கடிக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரீடம் படத்தை பற்றி சொல்லணும்னா டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி அப்படி கூடாது முதல் அதை நம்ம தெளிவுபடுத்திடணும் என்னடா காமெடி படம்னு சொன்னாங்க ஏன் ஏன்னா முதல் ஆடியன்ஸ் நம்ம தெளிவுபடுத்தணும் ஃபர்ஸ்ட்டு இது என்ன மாதிரி படம் எப்படி அப்படின்றது ஏன்னா இது டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி உங்களுக்கு வந்து காமெடியோ ஒரு ஒரு காமெடி ஒரு எல்லாமே இருக்கக்கூடிய படமாக அது இருக்காது இது வந்து ஜெயிலில் கஷ்டங்களை சொல்ல போகிற ஒரு படமாக தான் இருக்கும் முதல் அது தயார்படுத்தணும் ஆடியன்ஸுக்கு நம்ம ஆடியன்ஸ்க்கு வந்து என்ன சொல்லணும்னா என்ன ஜானே சொல்ல மாட்டேங்கிறோம் வந்து பாருங்க வந்து பாருங்க சொல்லிட்டு அவர் வேற மாதிரி நினச்சி டூரிஸ்ட் ஃபேமின் மாதிரி வச்சுட்டு இது டூரிஸ்ட் ஃபேமின் மாதிரி எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க அவங்க பக்கம் நியாயம் அது நம்ம தப்பு தான் ஏன்னா நம்ம என்ன படம் பண்ணுறோம் என்ன ஜானர் மூவி எல்லாம் அவங்களுக்கு தெளிவுப்படுத்தணும் தெளிவுபடுத்தும் போது அவங்க பார்க்க வரும்போது அதை இது பண்ணுவாங்க ஏன்னா இது வந்து ஜெயில் சார் சொல்லுமா ஜெயில் படங்கள் எஸ்கேப் டூ விட்ரி இந்த மாதிரி தான் நம்ம இங்கிலீஷ்ல பார்த்துருப்போம் நிறைய படங்கள் பார்த்துருப்போம் ஆனால் அது உண்மை கதையை தான் அவங்களும் எடுத்திருப்பாங்க கிரேட் எஸ்கேப் எதனால் வந்து உண்மை உண்மை சம்பவத்தை தழுவி எடுத்திருப்பாங்க இந்த படமும் உண்மை சம்பவத்தை தழுவி தான் எடுத்திருக்கோம் ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது காமெடி பண்ண முடியாது டான்ஸ் ஆட முடியாது அடிச்சுருவாங்க சும்மா இது பண்ணுறதுக்கே அப்படி வெளுக்குறாங்க அப்புறம் எப்படி ஜெயிலில் இருக்கும்போது விழுக்க மாட்டாங்க ஸோ அப்படி ஒரு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றில் நடந்த ஒரு கதை தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் இருக்குது தொண்ணூற்றி ஐந்தில் ஜெயிலில் பிரேக் பண்ணி தப்பிக்கிறவங்க பற்றி ஆயிரம் அகதிகளை சந்தேக உள்ள உள்ளே பிடிச்சிட்டு போய் அவங்க எப்படி கஷ்ட் குடும்பத்தை வந்து அவங்க ஃபேமிலியை ஓட சேர்ந்தாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லக்கூட ஒரு படமாக தான் இந்த இந்த ஃப்ரீடம் இருக்கும் அவங்களுக்கு எப்படி அந்த விடுதலை வெளியில் கிடைச்சதுன்றது நமக்கு அந்த அந்த இன்சிடெண்ட் தெரியாது அப்போ நடந்தபோது நைன்டீன் நைன்ட்டி ஃபைவ்ல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு இப்படி ஒரு ஜெயில் பிரேக் வேலூரில் இப்படி சிறையில் இருந்து தப்பிச்சு தப்பிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க தப்பிச்சிருக்காங்கன்ற ஒரு விஷயத்தை வந்து நமக்கு தெரியாத ஒன்று அது வந்து ஏன்னா அப்போ இவ்வளோ மீடியா இல்லை இப்போ பேப்பர் செய்திகளாக தான் அது இருக்குது பேப்பர் செய்திகளாக இருக்குது அது இதாக இந்த படத்தில் நாங்கள் சொல்லியிருக்கோம் அந்த வழிகளையும் வேதனையும் இந்த படங்கள் அப்படியே சொல்லணும் யதார்த்தமாக சொல்லும் படம் பண்ணும்போது இப்படி ஒரு படத்தை பாண்டி எடுத்ததுக்கு நன்றியை தெரிவிச்சு ஏன்னா ப்ரொடியூசர் தான் எங்களுக்கு அக்செப்ட் பண்ணுவேன் திருப்பி திருப்பி கேட்டேன் ஏன்னா இப்படி ஒரு படம் நான் நான் சந்தோஷமாக இருக்கேன் சார் இப்போ கூட படம் பார்த்துட்டு நல்லா இருக்குதுன்னு சொன்ன சொல்லியிருக்காரு அதுக்கு ரொம்ப நன்றி எனக்கு ப்ரொடியூசர்லாம் அது பிடிக்கணும் அப்புறம் டைரக்டர் நான் ஏற்கனவே ஒரு படம் பண்ணிட்டேன் அவரோட ஒர்க்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் தோல்வியெல்லாம் கிடையாது தோல்வியோ வெற்றியோ கிடையாது நான் மேக்சிமம் பண்ணா புதுமுக இயக்குநர்க்லாம் பண்ணியிருக்கேன் மேக்சிமம் இல்லை எல்லாேருமே அதிகமாக நான் பண்ணது புதுமு பதினோரு பன்னெண்டு புதுமுக இயக்குநர்கள் படத்தில் நடிச்சிருக்கேன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் தோல்வி தான் நான் பண்ணியிருக்கேன் வெற்றி அடைஞ்ச இடைக்குனர் ஒன்றே ஒன்று தான் அது நாடோடிகள் முடிஞ்சு போராடி சந்தோரணி மட்டும்தான் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் நான் பண்ணதே இல்லை அது நமக்கு நமக்கு சில விஷயங்கள் இப்படி தான் பண்ணணும்னு வரும் நம்மளை தேடி அப்படிதான் வரும் அந்த மாதிரி தான் இருந்தது ஏன்னா வெற்றி தோல்வியெல்லாம் பார்க்க அடுத்த அந்த அந்த ஸ்கிரிப்ட் என்னவா இருக்கு எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும் அப்படி தான் இந்த படத்தை நான் பார்த்தேன் சிவா சார் கொஞ்சம் சீரியஸாக தான் இருப்பார் ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு அதெல்லாம் இருக்கும் சிரிக்க மாட்டார் படத்துலேயும் எங்களை சிரிக்கவே விடல இந்த இடத்துல லைட் ஆகுது தெரியாம நான் சிரிச்சேன் அது சார் என்ன போட்டோ சிரிக்கிறீங்க நாளைக்கு ஒரு ப்ரொடியூசருக்கு தேவைப்படும் அப்படின்னு நினைச்சு உங்களுக்காக நான் அதெல்லாம் விட்டு வச்சிருக்கேன் நீங்க நீங்க போற இங்க சிரிச்சு போஸ்டர்லாம் அது உங்களை நினைச்சு ப்ரொடியூசர் நினைச்சு நான் வந்து நான் பண்ண நீங்க போஸ்ட் கேட்பீங்க எங்க சார் மொதல் நாள் போஸ்ட் போடுறோம் சிரிச்ச மாதிரியே இல்லை அதே நான் அந்த ஒரு போட்டோ நாங்கள் நகிட்டு சிரிச்சிருப்பேன் எடுங்க அங்கே நிறையா சிரித்து வச்சுருப்பேன் அப்படின்ட்டு தான் இருக்கும் போட்டோ சிரிக்க சார் சிரிக்கக்கூடாது சிரிக்காம போய்டுங்க அப்படி திரும்பும் போது அப்படி சிரிச்சுனா எடுத்துட்டு இதெல்லாம் போட்டி யூஸ் பண்ண வச்சுக்கிடா சிரிச்ச மாதிரி முதமோத படும்போது போட்டுருந்தான் அப்படின்றா அதே மாதிரி தான் ரிஜோ சிரிச்ச மாதிரி ஒன்று இருந்தது அப்ப ரிஜோட்ட கேட்டேன் நீங்கள் டைரெக்ட் தெரியாமல் அந்த சிரிச்சா அப்படின்னு ஆமா சார் அப்படின்னு ஸோ அப்படிதான் அது நடந்தது ஸோ அவரோட அந்த அந்த கன்சீவ் பண்ண ஒரு விஷயம் இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் வேதனைகள் இருக்கும் இப்படி தான் இருக்குன்றது அழகா அந்த சிறைச்சாலையில் எப்படி இருந்து எப்படி இது பண்ணாங்களோ அது நிஜமாகவே நாங்கள் ஒவ்வொரு அடியும் நிஜமாகவே விழுந்தது கையெல்லாம் உடைஞ்சது ஒரு அடிக்க தெரியாமல் அடித்தேன் கையெல்லாம் உடைச்சாங்க கத்துறேன் ஐயோ யோன்னு கத்துறேன் சூப்பராக நடிக்கிறாங்க இதே கையில் நான் சொல்கிறேன் இந்த கை எனக்கு ஏற்கனவே அடிப்பட்ருக்கு நான் வந்ததாக இருக்குது இங்கே இருக்காது இங்கே எங்கேயான அடி தலைகளை தூங்க விட்டாங்க அடிக்கும்போதே நான் கற்று யாரும் கற்றுனேன் யாரும் ஒருத்தரும் வரவே இல்லை சார் பயங்கரமாக அடிக்கிற வந்துருவா நீங்கள் காட்டுறேன் டே அப்படின்ட்டு நிஜமாக புரிஞ்சிருந்தோம் அப்புறம் தான் எல்லாம் இது பண்ணாங்க ஏன்னா ஃபைட்டர் அடிக்கும்போது கரெக்டாக அடிச்சார் அவர் நடித்த ஒருத்தர் அவர் தவறாக இது பண்ணார் ஸோ அதெல்லாம் நீதி தான் வந்திருக்கும் நாங்கள் அது சிறப்பாக இருக்கிறது ரொம்ப நன்றி இந்த படத்தை நாங்கள் ரொம்ப சொல்லக்கூடாது எப்படி இருக்கும் நீங்கள் படம் பார்த்துட்டு நீங்கள் அதை விமர்சனம் பண்ணி எப்படி வந்திருக்குன்ற ஒரு ஒரு விஷயத்த சொல்லுங்கள் ட்ரூ ட்ரூல் இவெண்ட்ஸ் அப்படிதான் இருக்கும் அப்படிதான் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் அதனால தான் அதை சிரிக்கக்கூடாத சொன்னாரு சொன்னார் அப்புறம் இதில் நான் வந்து மறுபடியும் ஸ்ரீலங்கன் பாஷை பேசிருங்க என்ன அடுத்தடுத்து பண்ணுறீங்க என்ன அடுத்தடுத்து ஈழத்தமிழில் பேசுகிறீங்க அப்படின்லாம் கேட்டாங்க அதுவும் தமிழ் தானே அது என்னோட தமிழ் தானே அதை நான் பேசுகிறது என்ன நாலு படம் அஞ்சு படம் வந்தாலும் அது நான் பத்து படம் பண்ணாலும் தமிழ் படம் நான் தமிழ் தான் பேசுகிறேன் அப்படின்ற ஒரு விஷயம் அந்த தமிழ் இதுதான் முன்னாடி பண்ணோம் டூரிஸ்ட் அவனுக்கு முன்னாடி பண்ண படம் தான் ஃப்ரீடம் அது பல தாமதங்களாகி அது வெற்றிக்கிறமா அவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கிறதே ஒரு வெற்றி தான் சேர்த்து கொண்டு வந்தது அதே எனக்கு ஸ்ரீலங்கன் பாஷை இங்கே பேசினது தான் நான் டூரிஸ்ட் அவனுக்கு நிறைய ஆச்சு அம்மா அந்த அம்மா தான் நான் நிறையா பேட்டியில் சொன்னேன் என்றைக்கும் கற்றுக் கொடுத்த ஆசிரியரை மறக்கூடாது அந்த அம்மா நான் இன்றைக்கும் மறக்க மாட்டேன் எனக்கு ஸ்ரீலங்கா அவங்க தான் வெந்திரியம்மா அவங்க அவங்க தான் எனக்கு எல்லா இங்கேயுமே சொல்லுவேன் மிகேஸ்வரிய அம்மாவை அம்மா அவங்க தான் எனக்கு வந்து ஸ்ரீலங்கன் பாசை நல்லா படுத்தி எடுத்துகிட்டேன் அது வேறு சில விஷயம் அவங்ககிட்ட இது கரெக்டாங்களோ அப்படின்லாம் கேட்பேன் நான் இல்லை நீங்கள் ரொம்ப எழுத்தலாம் அப்படி அப்படிலாம் பேச மாட்டாங்க அப்படின்றத நார்மலாக அப்படிலாம் பேசணும்னு இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அவங்களுக்கு வாங்கம்மா நீங்கள் நேரம் வாங்கம்மா வாங்க உங்களை உங்களை பார்க்கட்டு வாங்க யாராவது ஒரு அம்மா அம்மான் இருக்கேன் அந்த அம்மா யாருன்னுட்டு நானும் ரெண்டு படத்தையும் கதை வைச்சிருக்கேன் வாங்க என்னோட சீட்டு உட்காந்து நடிச்சிருக்காங்க அவங்க டீச்சர் அவங்க அப்படியே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க டீச்சர் அவங்க நிறைய நாங்க எது பண்ணுவோம் நன்றிமா எங்களுக்கு ரெண்டு படத்துக்கும் சொல்லி கொடுத்ததுக்கு நீ அடுத்த படங்களும் வருவேன் அவங்க கொஞ்சம் பிஸி ஆக்கிட்டேன் நான் என்னன்னா இப்போ ஸ்ரீலங்கன் இந்த இந்த ஈழத்தமிழ் பேசும்போது படங்கள்லாம் வெற்றி அடைஞ்சு ஏன்னா சுலபமாக ஈழத்தமிழ் பேசுகிற படங்கள் அவ்வளோ முதல் வெளிவரதே கஷ்டம் அதுவும் வெற்றி அடைகிறது ரொம்ப கஷ்டம் அதை பார்க்குறது பார்ப்பாங்களா அப்படின்ற ஒரு டவுட்லாம் இருந்தது அந்த இந்த படங்கள் யாரும் பார்க்க மா பார்க்க மாட்டாங்கன்றது ஆனால் உலகத்தமிழர்கள் எல்லாமே அதை பார்ப்பாங்கன்ற நம்பிக்கை இருந்தது அதை எப்படி கொடுக்கணும் அப்படின்றது இருந்தது ஏன்னா ஒரு கான்ட்ரவர்சியான சப்ஜெக்ட் தான் அந்த கான்ட்ரவர்சியை நம்ம வந்து அதை தணிக்கொடுங்க இதாகாமல் பார்த்துக்கிற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா ரெண்டு படமே எடுத்தாங்க இதெல்லாம் கான்ட்ரவர்சியாக இருந்தாங்க நான் நடிக்கிறனால கண்டிப்பாக கான்ட்ரவர்சியா இருக்காது அப்படின்றத நான் உத்தரவாதம் தான் அப்படிலாம் எதுவுமே வராது அவர் ஏற்கனவே பட்டனால சிவா சார் ஏற்கனவே ஒரு படம் பண்ணி நிறையா செஞ்சார் ஆனால் இந்த படம் எப்படி ஆகாமல் கரெக்டாக என்ன எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது எந்த விஷயத்த சொல்லணுன்ற ஒரு விஷயத்த சிவா சார் இந்த படத்தில் சத்திய சிவா அழகா அதை அதை என்ன சொல்லணுமோ சொல்லிட்டாரு ஸோ இது வந்து எந்த அரசியலும் பேசப்பொழுதில்லை எந்த அரசியலையும் யாரையும் கான்ட்ரவர்சியாக தாக்கி இந்த படம் பேசாது ஆனால் மனிதனோட மனிதர்கள் ஒரு இனத்தோட வழியையும் வேதனையும் சொல்லக்கூடும் அதுதான் அந்த படம் அவங்களுடைய வழி வேதனை அவங்க எப்படி அதை வந்து வெளியே வர்றாங்க அவங்களுக்கு அந்த சுதந்திரம் கிடச்சதா அப்படின்ற ஒரு விஷயம் சுதந்திரம்ன்றது வந்து சொந்த மண்ணில் சொந்த நாட்டில் சொந்த மக்களோட வாழறதான் சுதந்திரம் அந்த சுதந்திரம் இல்லாத சுதந்திரம் இல்லாமல் வெளியூர்களையும் வெளிநாடுகளையும் வாழ்கிற அவங்களுக்கு இந்த படத்தை நாங்கள் சாப்பிட்டோம் இந்த பீடம் தெரிஞ்சுக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் டிவிக்கு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ்லாம் வரும் Thank you all, bye bye.